ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழாம் வசனம் வரை வாசிக்கிறேன். தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர். கடன் கொடுத்தவன் இப்போது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவளிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றான். இப்போ இன்றைக்கு இந்த பகுதியில நாம எலிசா தீர்க்கதரிசியை பற்றி பார்க்க போவதில்லை. தீர்க்கதரிசியை நம்பி வருகிற ஒரு விதவை பெண், அவளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த விதவை பெண் யார்? ஒரு தீர்க்கதரிசியின் மனைவியாய் இருக்கிறாள். இவளுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இவளுக்கு இப்போ ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை எப்படி வந்தது, யாரால வந்தது, அதை இந்த தேவ மனுஷன் எப்படி மேற்கொள்ள, அதாவது சமாளிக்க உதவி செய்கிறான் என்றுதான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த பெண்ணுக்கு என்ன பிரச்சனை? கணவன் மரித்து போனான், கடன் தொல்லை, குடும்பத்தை சமாளிக்க வருமானம் ஏதும் இல்லை, பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய சூழ்நிலை அவளுக்கு இல்லை. அவள் கணவன் உயிரோடு இருந்திருந்தால் கடன் பிரச்சனையை குறித்தோ வீட்டு காரியங்களை குறித்தோ கவலைப்பட வேண்டிய அவசியம் அவளுக்கு இருந்திருக்காது. ஏனென்றால் எல்லாவற்றையும் அவனே பார்த்து கொள்வான், எல்லாவற்றையும் அவனே கவனித்துக் கொள்வான். ஆனால் அவன் மரித்து போனதுனால இதுவரைக்கும் அதை பற்றியெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காத இந்த பெண் இப்பொழுது அதை பற்றியெல்லாம் யோசிக்கும் பொழுது அது ஒரு பெரிய சுமையாக அவளுக்கு தெரிகிறது. அதை சமாளிக்கக்கூடிய ஞானமோ ஆற்றலோ மன தைரியமோ அவளுக்கு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாள். இந்த பெண் மட்டுமல்ல, இன்றைக்கும் இப்படிப்பட்ட பெண்கள் நம் மத்தியிலும் இருந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். நான் சில பேரை பார்த்திருக்கிறேன். அந்த கணவன் தன் மனைவியை அவ்வளவு அன்பாக பார்த்து கொள்வான். அந்த மனைவி நான் வேலைக்கு போறேங்க அப்படின்னு சொன்னா கூட, இல்லம்மா வேண்டாம், நீ எதுக்கு வெளியில போய் வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்து குழந்தைகளை பார்த்து வீட்டு வேலையும் செஞ்சு கஷ்டப்படணும், நீ வீட்டுல இருந்து குழந்தைங்களை பார்த்துக்கோ, நான் வேலைக்கு போய் நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் குடும்பத்தை பார்த்துக்கிறேன், நீ வீட்டை கவனிச்சுக்கோ அப்படின்னு சொல்ற கணவன்மார்களும் இருக்கிறார்கள். வேணா போர் அடிச்சா நீ எதனா மேல படிக்கணும்னு நினைச்சா கூட படி, அதுக்கும் நான் பாத்துக்கிறேன், அந்த செலவையும் நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வீட்டிலேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கணவன் அந்த மனைவியை அவ்வளவு அன்பாக கவனித்துக் கொள்கிறான். இந்த பெண்களும் சரின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே இருக்கிறாங்க, வீட்டு காரியங்களை பார்த்துக்கிறாங்க, குழந்தைங்களை கவனிச்சுக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை அப்படியே கழிக்கிறார்கள். இதனால அந்த பெண்கள் தங்கள் அறிவையோ தங்கள் திறமையையோ வளர்த்து கொள்ளாமல் போய்விடுகிறார்கள். இந்த சமயத்துல இப்படிப்பட்ட நேரத்துல அவள் கணவன் இறந்து போகிறான். இப்ப அந்த பெண்ணின் மனநிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவளுடைய சூழ்நிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்து அவள் என்ன செய்ய போகிறாள் என்று தெரியாமல் தவிப்பாள். கணவன் இறந்த துக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து நம்ம எப்படி இந்த சூழ்நிலையை எதிர்கொள்ள போகிறோம், அடுத்து எப்படி இந்த வாழ்க்கையை வாழ போகிறோம், அடுத்து இந்த குழந்தைகளை எப்படி நம்ம வளர்க்க போறோம், எனக்குன்னு எந்த வேலையும் இல்லை, எனக்கு எந்த வேலையும் தெரியாது, நான் எங்க போய் வேலை கேட்பேன், யார்கிட்ட வேலை கேட்பேன், எப்படி இந்த குடும்பத்தை சமாளிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்குள்ள பயங்கரமான கவலை, இருள் சூழ்ந்த ஒரு நிலையில அவள் தள்ளப்படுவாள். இந்த சமயத்துல யாராவது உறவுக்காரங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா நடக்கவே நடக்காது. ஏதோ ஒரு சில இடத்துல வேணா அப்படி நடக்கலாம், ஆனா எல்லாருக்கும் அப்படி நடக்கவே நடக்காது. துக்கத்துக்கு வரவங்கெல்லாம் வந்து துக்கத்தை பார்த்துட்டு அவங்க பாட்டு அவங்க வழியை பார்த்துட்டு அமைதியா போயிடுவாங்க, எதுவும் பேச மாட்டாங்க. எதனா பேசினா நம்ம கிட்ட கேட்டுருவாங்களோ, ஏதாச்சும் உதவி ஏதாவது நம்ம கிட்ட கேட்டுருவாங்களோன்னு சொல்லி எதுவுமே பேசாம அமைதியா அவங்க வேலையை பார்த்துட்டு அவங்க போயிடுவாங்க. இப்போ இந்த பெண்ணுக்கு தன்னுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு கேள்விக்குறி அவளுக்கு வந்து விடுகிறது, ஒரு பயம் வந்து விடுகிறது, கொஞ்சம் தடுமாற்றம், மனதளவுல ஒரு போராட்டம், ஒரு தடுமாற்றம். தன்னுடைய சூழ்நிலையை புரிந்து கொண்டு அடுத்த கட்டத்துக்கு அவ எழுந்து நின்னு அந்த குடும்பத்தை சமாளிக்க சில காலம் ஆகும். அது வரைக்கும் அவளுக்கு ஒரு போராட்டம் தான், கண்ணீர் தான், கவலை தான், பிரச்சனை தான், மனவேதனை, வலி, அவளால முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை மேற்கொள்வாள். இதை நான் சும்மா சொல்லணும்னு சொல்லலை, இதை நான் நிறைய பேரை பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி அவங்க எப்படி அந்த சூழ்நிலையெல்லாம் மேற்கொண்டாங்க அப்படின்றத சில இடத்துல பார்த்துருக்கேன், சில இடத்துல கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு ஆண்டி எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு மூன்று பிள்ளைகள், ரெண்டு பெண் பிள்ளைகள், ஒரு ஆண் குழந்தை. ஆண் குழந்தை கை குழந்தையா இருக்கு. மூத்த பெண்ணுக்கு ஒரு எட்டு வயதோ, இளைய பெண்ணுக்கு ஒரு ஆறு வயதோ இருக்கும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில அவங்க கணவன் இறந்து போகிறார். அவர் ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருந்ததுனால அவர் இறந்த பிறகு அந்த அரசாங்க வேலை அவங்களுக்கு கிடைச்சது. ஆனா அவங்க வந்து அந்த அளவுக்கு படிக்கல. அவங்க படிக்காததுனால அவங்களுக்கு ஒரு சின்ன வேலை அவங்க கொடுக்கப்பட்டது. வேலையில அவங்க சேர்ந்து அங்க வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. வேலை செஞ்சுட்டே பத்தாவது படிச்சு பாஸ் பண்ணாங்க.
இந்த உறவுக்காரங்க, அந்த துக்கத்துக்கு வந்த உறவுக்காரங்கெல்லாம் பாருங்க, அவங்களுக்கு உதவணும்னு எது சூ எந்த நினைப்பும் இல்லை. நான் இந்த பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் கூட வாயை திறந்து சொல்லவே இல்லை. இந்த பிள்ளைங்களை நான் பார்த்துக்கிறேன்னு யாரும் சொல்லவே இல்லை. நீ வேணா அந்த பிள்ளைங்களை வேலைக்கு அனுப்பிச்சிடு, வேலைக்கு அனுப்பி சம்பாதிச்சு சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர, நீங்க ஊருக்கு வந்துருங்க நாங்க பாத்துக்கிறோம், எங்க வீட்டுக்கு வந்துருங்க நாங்க பாத்துக்கிறோம், இல்லை நீங்க இங்கேயே இருங்க நாங்க வந்து சம் இது பண்றோம், உங்களுக்கு உதவி செய்யறோம், நீ ஏதாவது வேலை வாங்கி தரோம், அப்படி இப்படி எந்த ஒரு ஆறுதலான வார்த்தையும் அவங்களுக்கு சொல்லலை. அப்படியே கை விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா பக்கத்து வீட்டுக்காரங்க ஒருத்தவங்க அவங்களுக்கு கூடவே பக்கத்துணையா இருந்து உதவி செஞ்சிருக்கிறாங்க. அவங்க அதுக்கப்புறம் நல்லா படிச்சு பாஸ் பண்ணி நல்ல டிகிரி எல்லாம் வாங்கினதுனால அவங்களுக்கு மேல மேல ப்ரொமோஷனும் கிடைச்சு அந்த மூன்று பிள்ளைகளையும் அழகா வளர்த்து திருமணம் செஞ்சு கொடுத்து இன்றைக்கு எல்லாரும் நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க, எல்லாரும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. பிள்ளைங்களையும் நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து செட்டில் பண்ணி ஒரு அருமையான வாழ்க்கையை அந்த பெண்மணி வாழ்ந்தாங்க. இப்ப இவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு படிக்கல, அவங்க வெளியில எங்கேயும் வேலைக்கு போல. ஆனாலும் இப்ப கணவன் இல்ல, நம்ம தான் இந்த குடும்பத்தை பாத்துக்கணும் அப்படின்ற சூழ்நிலை வந்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை அவங்களே உருவாக்கி கொண்டு எந்த உறவுக்காரங்களும் கூட இல்லாத சூழ்நிலையிலும் தங்களுடைய அவங்களே தங்களுக்குள்ள ஒரு தைரியத்தை உருவாக்கி கொண்டு எழும்பி பிரகாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி சில பெண்கள் மட்டும்தான் எப்படியாவது அந்த சூழ்நிலையை மேற்கொண்டு நம்ம ஜெயிச்சு காட்டணும்னு வெளியில வந்து ஜெயிச்சு காட்டுறாங்க. ஆனா சில பெண்கள் என்ன பண்றாங்க, தவறான முடிவுக்கு போய்விடுகிறார்கள். இதுக்கப்புறம் நம்மளால வாழவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையை இழந்து போய் அவங்களும் மரித்து போறாங்க, பிள்ளைகளையும் கொன்று போடுகிறார்கள். ஒரு நம்பிக்கையே இல்லாத சூழ்நிலையில சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனக்கு எந்த அனுபவமுமே இல்லையே, நான் வெளியே உலகத்தை பார்த்ததே இல்லையே, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எப்படி வேலைக்கு போவேன், எனக்கு படிப்பு இல்லையே, இது இல்லையே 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 இல்லையேன்றதை இல்லாததை மட்டும்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்குள்ள என்ன இருக்குதுன்னு யோசிக்காம ஒரு தவறான முடிவை எடுத்து அவங்க வாழ்க்கையை அழித்து போடுகிறார்கள். அவங்க வாழ்க்கையை மட்டும் அழிக்கிறது இல்லாம பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் சேர்த்து அழித்து போடுகிறார்கள். ஆனா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா உலகப்பூர்வமா ஒரு கஷ்டத்தை எப்படி மேற்கொண்டு வெளில வந்தாங்கன்னு பார்த்தோம். ஆனா நம்ம கர்த்தருக்குள்ள இருக்கும்போது இப்படிப்பட்ட கஷ்டத்தை எப்படி மேற்கொள்ளலாம் என்று கர்த்தர் நமக்கு என்ன வழிகள் எல்லாம் வச்சிருக்கிறாருன்னு நம்ம பார்க்க போறோம். அதனாலதான் இந்த விதவை பெண்ணை குறித்து இன்னைக்கு பார்க்க போறோம். இப்படி இந்த பெண்களை போலதான் இந்த தீர்க்கதரிசியின் மனைவியும் இருக்கிறாள். கணவன் இருக்கிற வரைக்கும் எந்த வேலையும் செய்யல, எங்கேயும் வெளில போல வரல, அவளுக்கு எந்த ஒரு அனுபவமும் இல்லை. அவ இது வரைக்கும் கணவன் எல்லாத்தையும் பாத்துக்குவாருன்னு இருந்துட்டா. ஆனா இன்னைக்கு அவளுக்கு அந்த சூழ்நிலை வந்திருக்கிறது. அவ தான் அந்த குடும்பத்தை பாத்துக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அது மட்டும் இல்ல, இப்ப என்ன பண்றதுன்னு அவளுக்கு தெரியல, ரொம்ப கலங்கி போயிருக்கிறாள். இந்த கலக்கத்திலும் அவளுக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. அது என்னன்னா, தீர்க்கதரிசியிடம் போலாம், தீர்க்கதரிசியிடம் போனால் நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அவர் எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவார், அதனால என் வாழ்க்கையில கஷ்டம் தீரும் என்று நம்பி எலிசா தீர்க்கதரிசியிடம் போகிறாள்.
அங்க போய் எலிசாவை பார்த்து என்ன சொல்றா? அந்த முதல் வசனம் என்ன சொல்லுது? தன்னுடைய பிரச்சனையை கூறுகிறாள். உமது அடியானாகிய எனது புருஷன் இறந்து போனான். உமது அடியான் அப்படின்னு அவ சொல்லும்போது அப்ப அவளுடைய கணவன் வந்து எலிசாவிடம் வேலை செய்து கொண்டிருந்த ஒரு மனுஷனா இருந்திருக்கலாம். அதனாலதான் அவ உமது அடியான் அப்படின்னு சொல்றா இந்த இடத்துல. அதுக்கு அடுத்த லைன்ல என்ன சொல்றா? உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர் அப்படின்னு சொன்னதும் எலிசா என்ன நினைச்சிருப்பாரு? ஆமா ஆமா, ரொம்பவே கர்த்தருக்கு பயந்த மனுஷன்தான், எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லி பார்த்திருப்பார் இல்லையா? அது ஏன் சொல்றேன் அப்படின்னு அடுத்தடுத்து சொல் பேசும்போது நம்ம தெரிஞ்சுக்குவோம். கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தான்னு சொல்லிட்டு அடுத்த வரி என்ன சொல்லுது? கடன் கொடுத்தவன் இப்போது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றாள். கடன் கொடுத்தவன் தன்னுடைய இரண்டு குமாரர்களையும் அடிமைகளாக்கி கொண்டு போக வந்திருக்கிறார்கள். கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்த மனிதன் எதற்கு கடன் வாங்க வேண்டும்? ஏன் கடனை திருப்பி செலுத்தாமல் இருக்க வேண்டும்? எலிசாவிடம் தான் வேலை செய்திருக்கிறான். அப்போ எலிசா கண்டிப்பா அந்த மனுஷனுக்கு தேவையானதை கொடுத்திருப்பார். அதை வைத்து அவன் நன்றாக வாழ்ந்திருக்கலாம், வாழ்ந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனா இருந்தால் விசுவாசத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும். கர்த்தர் எனக்காக வெறுமையானதை எல்லாம் நிறைவாக்குவார். கர்த்தர் என்னை வெறுமையாய் விடமாட்டார், என்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார், என் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லி அறிக்கையிட்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருப்பான். ஆனா அவன் அப்படி செய்யலையே, கடன் வாங்கி இருக்கிறான். அவன் தேவைக்கு வாங்கினானோ இல்ல ஆடம்பரத்திற்கு வாங்கினானோ தெரியாது, கடன் வாங்கி குடும்பத்திற்கு செலவு செய்திருக்கிறான். அந்த கடனையும் திருப்பி செலுத்தவில்லை. கடனை வாங்கி வச்சுட்டு செத்து போயிட்டான். ஒருவேளை அதிகமான கடன் வாங்கினதுனால கூட அந்த மன அழுத்தத்தினால செத்து போயிருப்பான் இல்லையா? அது நமக்கு சரியா தெரியல. ஆனாலும் அவன் மரித்து போனான். இந்த செய்தியை கேள்விப்பட்ட அந்த கடன் கொடுத்த மனுஷன் வீட்டிற்கு வந்து விட்டான். வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு அந்த பெண்ணிடத்துல, அவன் உயிரோடு இருக்கும்போதுதான் கடன் வாங்கி கடனை திருப்பி கொடுக்கல, இப்போ செத்து போயிட்டான், இப்போ அந்த காசு எனக்கு வரவே போறது இல்லைன்னு எனக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. அதனால நான் இவ்வளவு நாள் உனக்கு டைம் கொடுக்குறேன், உன்னால முடிஞ்சா அந்த பணத்தை எனக்கு திருப்பி கொடு, அப்படி இல்லையா உன் ரெண்டு மகன்களை நான் அடிமைகளாக எடுத்துக்கொண்டு போறேன் அப்படின்னு அவன் அந்த பெண்ணை மிரட்டிட்டு போறான். இவ பயந்து போய் தீர்க்கதரிசியிடம் ஓடுகிறாள். இந்த பெண் அன்னைக்கே தன் கணவனிடம் இதெல்லாம் வேணாங்க, இருக்கிறத வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தா ஒருவேளை அவன் செத்து போகாம கூட இருந்திருக்கலாம், இத்தனை பிரச்சனை வராமலும் இருந்திருக்கும். இங்க தவறு செய்தது யார்? கணவனாகவும் இருக்கலாம், மனைவியாகவும் இருக்கலாம், இரண்டு பேரிடத்திலும் தவறு இருக்கலாம். ஒரு ஆளை மட்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்லவே முடியாது. ஏன்னா குடும்பம்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் குடும்பம். இதுல ஒருத்தர் தப்பு பண்ணா இன்னொருத்தர் சொல்லணும், இல்லப்பா இது வேண்டாப்பா, இல்லம்மா இது வேணாமா, இது சரியில்லை, இது தப்பு, இது மாதிரி போனா இந்த பிரச்சனை வரும், நமக்கு அது வேண்டாம், நம்ம இப்படி இருக்கலாம், நம்ம அப்படி இருக்கலாம், இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு ஒரு புரிதலோடு வாழ வேண்டும். அப்படி இருக்கும்போது சில பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். இங்கேயும் சில புரிதலோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன? கடன் வாங்குவதில் புரிதல்.
கணவன் வாங்கினா மனைவியும் சரி அதையும் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறது. ரெண்டு பேருக்கும் தான் இந்த தவறுல பங்கு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் செய்த அந்த தவறுக்கு அவங்க பிள்ளைகள், ஒன்றுமே அறியாத அந்த பிள்ளைகள் போய் காலம் முழுக்க அடிமைகளா வாழணுமா? அடிமைகளா கஷ்டப்படணுமா? இதுவா கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம்? நம்ம அடிமைகளா இருந் இருக்கணும்ன்றதா கர்த்தருடைய ஆசீர்வாதம்? அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்பது தானே கர்த்தருடைய ஆசீர்வாதம். மறுபடியும் அந்த குழந்தைகளை எடுத்துட்டு போய் அடிமைத்தனத்துல தள்ளுறதா ஒரு ஆசீர்வாதம்? பாருங்க, இந்த கடன் என்பது கடன் வாங்குகிறவனை மட்டும் இல்ல, அவன் மனைவி, அவன் பிள்ளைகள் என்று தன் குடும்பத்தையே அது பாதிக்கிறது. கர்த்தர் என்ன சொல்றாரு? நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்ன்னு தான் சொல்றாரு. கடன் வாங்காதேன்னு அவர் சொல்லும் பொழுது அப்போ அதை மீறி, அவருடைய வார்த்தையை மீறி நாம் செயல்படும் பொழுது நமக்கு பிரச்சனை தான் மிஞ்சும். நம்மளுடைய அந்த செயல் பிரச்சனையில தான் போய் முடியும். அதன் பிறகு அழுது புலம்புறதுல என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். ஏன் கர்த்தர் கடன் வாங்காதிருப்பாயாக என்று கூறுகிறார்? ஒன்று, இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும், வேதனையா இருக்கும், கஷ்டமா இருக்கும், கவலையா இருக்கும், கலக்கமா இருக்கும், இதெல்லாம் அவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் கடன் வாங்காதிருப்பாயாக அப்படின்னு சொல்றாரு. இன்னொன்னு என்னன்னா, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி செயல்படும் போது உனக்கு இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி உபாகமம் இருபத்தி ரெண்டு உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வசனம் வரை வாசித்தால் விளங்கும் என்னென்னலாம் ஆசீர்வாதம் நமக்கு கொடுப்பார் கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த ஆசீர்வாதம் எல்லாம் கொடுக்கும்போது நம்ம இன்னும் பிச்சைக்காரங்களா இருக்க போறது கிடையாது, நல்ல ஐஸ்வர்யவானாய் நாம இருப்போம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை தான் நமக்கு கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அப்படி ஆசீர்வாதமா நீ இருக்கும்போது அந்த ஆசீர்வாதத்திலிருந்து நீ அநேகருக்கு கடன் கொடுக்க உன்னால முடியும், நீ கடன் கொடுப்ப. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு கடன் வாங்கணும்? உன்கிட்டயே நிறைவு இருக்கும்போது நீ வெளியில இருந்து எதுக்கு கடன் வாங்கணும்? அதனாலதான் சொல்றாரு, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், அந்த அளவுக்கு உன்னை உயர்த்தி வச்சிருப்பேன், அந்த அளவுக்கு உன்னை உயரத்துல உன்னை ஆசீர்வதித்து ஐஸ்வர்யமாய் வைத்திருப்பேன், நீ இன்னொரு இடத்துல போய் கடன் வாங்குற மாதிரி நான் உன்னை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அதனாலதான் நீ கடன் வாங்காதிருப்பாயாகன்னு சொல்றாரு. கடன் வாங்காதிருப்பாயாகனா வாங்கக்கூடாது, அவ்வளவுதான். ஏன் வாங்கக்கூடாது, எதுக்கு வாங்கக்கூடாது? நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்க. கடன் வாங் கடன் வாங்கினா அது எப்படியெல்லாம் நம்மளை பாதிக்கிறது. அது ஒரு ஆளோட முடியறது இல்லை, அது நம்மையும் தாண்டி நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகளையும் அது பாதிக்கிறது என்று கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கடன் வாங்குறது ஒரு ஆணாகவும் இருக்கலாம், ஒரு பெண்ணாகவும் இருக்கலாம். அந்த கடன் அந்த குடும்பத்தை எல்லாரையும் பாதிக்குது. அது ஒருத்தரோட போ முடிந்து போகாது இல்லையா? அதனாலதான் கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ கடன் வாங்காதிருப்பாயாக. உண்மையாகவே இந்த மனுஷன் கர்த்தருக்கு பயந்து நடந்திருந்தால் கர்த்தருடைய அந்த வார்த்தைகள் அவனுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு, கடன் வாங்காதிருப்பாயாகன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால நான் கடன் வாங்க மாட்டேன், கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், என்னை பெருக செய்வார்னு சொல்லி அந்த விசுவாசத்துல அவன் வாழ்ந்திருப்பான். அவன் மரித்து போயிருக்க மாட்டான். இவ்வளோ பிரச்சனைக்கு அவன் ஆள் அவன் இல்லை, அவன் மரித்து போனான். ஆனா அவனுடைய மனைவியும் அவன் பிள்ளைகளும் சிக்கி கொண்டார்கள். இந்த பிரச்சனை அவர்களுக்கு இல்லாமல் சந்தோஷமாய் வாழ்ந்திருப்பார்கள், அவன் கடன் வாங்காமல் இருந்திருந்தால்.